அதனால கண்ணு கருத்துமா காட்டு காவலுக்கு போனா, காவலுக்கு நான் மட்டும் ஒத்தையா போக முடியுமா? ஒத்தையா போனா நல்லாவா இருக்கும்? சவ சவன்னு நல்லாவே இருக்காது. போனா கூட்டத்தோட போகணும். கல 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 கலன்னு போனாத்தே
ஏய், ஒத்தையில் போனாத்தான் ஆள் வர மாட்டாங்க.
நல்லா. என்ன சொல்றீங்க?
கூட்டத்தோடு போனால் ஆள் பார்ப்பாங்க.
எத்தனை நாளை பார்த்தீங்களா யாருக்கு தெரியும். அதனால அம்மா வர்றதுக்குள்ள என்னோட காதலை சொல்லிடவா? ஏன் ஏன் முகரைக்கு காதல் வராதா? என் ஆளுல குறைச்சலா இல்ல என் அழகுல குறைச்சலா இல்ல பொண்ணுமணி?
ஆச்சுடு ஆச்சுடு ஆச்சுடு.
அதனால முத்து நகையே முழு நிலவே குத்து விளக்கே கொடி மலரே கண்ணிரண்டு மயங்கிட கன்னிமயில் உறங்கிட நான் தான் பாட்டெடுப்பேன், உன்னை தாய் போல் காத்திருப்பேன். முத்து நகையே முழு நிலவே குத்து விளக்கே கோடி மலரே கண்ணிரண்டு மயங்கிட கன்னிமயில் உறங்கிட நான் தான் பாட்டெடுப்பேன், உன்னை தாய் போல் காத்திருப்பேன். முத்து நகையே முழு
முழு நிலவே
உன்னை பார்த்து ஆசைப்பட்டேன், அத பாட்டில் சொல்லி போட்டேன். நீயும் தோட நானும் தோட காதல் வந்து கூச்சமிட அட்டை போல ஒட்டிருப்பேன். எந்த காதல் பொல்லாதது ஒரு காமன் இல்லாதது. ஊத காத்தில் வஞ்சி மாடு ஒத்தையில மாடு போது போர்வை போல பொத்தி அணைப்பேன். ஆறேழு நாளாச்சு விழி மூடி அடையாத்தாடி அம்மாடி உன்னை தேடி நீதானே நாளும் என் இளஞ்சோடி உன்னை நீங்காத என்றும் என் உயர் நாடி நித்தம் தவிச்சேடி துணை வரைக்கும்.
முத்து நகையே முழு நிலவே
புள்ளிமானு பின்னானதா கெண்ட மீனு கண்ணானதா பூ முடிச்சு புட்டு வச்சு புன்னகையில் தேன் தெளிச்சு பக்கம் ஒரு சொர்க்கம் வருதா. அடவாயா கையத்தோடு பள்ளி போனோம் கத்துக்கோடு. அவனையில் பூ பணஞ்சு தவணைய போட்டுக்கிட்டு சின்ன பொண்ணு ஆசை விடுமா. ஆவாரம் பூவாக விடுவேனா, ஒரு அச்சாரம் வைக்காம இருப்பேனா. தேனாரும் பாலாரும் கலந்தாச்சு, அந்த நாளாக நாளாக கலந்தாச்சு. என்ன படைச்சா நீ துணை வரத்தா.
முத்து நகையே முழு நிலவே
குத்து விளக்கே கொடை மலரே, இன்னும் பல பிறவிகள் நம்முடைய உறவு வாழும் தொடர்கதைதான். இந்த நாளும் வளர்ப்பிறைதான். முத்து நகையே முழு நிலவே குத்து விளக்கே கொடை மலரே. அதனால நான் வந்துட்டேன். என்ன தோழி பண்ண வர சொல்லுவோமா? நீ எப்ப எப்பன்னு தான் இருக்க, என்னைய துரத்துறீ, என்ன காரணம்?
வந்து விடிந்து விடியாத காலை பொழுதாக விளைந்த கலையன்னிமே நதியில் விளையாடி கொடியில் தலை சீவி நடந்த இளந்தென்றலே வளர்பொதிகை மலை தோன்றி மதுரை நகர் கண்டு பொழிந்த தமிழ் மன்றமே. மலர்களைப் போல் தங்கை உறங்குகிறாள், அண்ணன் வாழ வைப்பான் என்று அமைதி கொண்டாள். கலைந்திடும் கனவுகள் அவள் படைத்தான் கற்பனை தேரினில் பறந்து சென்றான். மலர்ந்து மலராத பாதி மலர் போல வளரும் விழிவண்ணமே வந்து விடிந்து விடியாத காலை பொழுதாக விளைந்த கலை அன்னமே. நதியில் விளையாடி கொடியில் தலை சீவி நடந்த இளந்தன்றலே வளர்பொதிகை மலை தோன்றி மதுரை நகர் கண்டு ஒளிந்த தமிழ் மன்றமே. யானை படை கொண்டு சேனை பலவென்று ஆள பிறந்தாய் புவி ஆள பிறந்தாயடா. மகளை மனம் கொண்டு இளமை வழி கண்டு வாழ பிறந்தாயடா, வாழ பிறந்தாயடா. அத்தை மகளை மனம் கொண்டு இளமை வழி கண்டு, அத்தை மகளை மனம் கொண்டு இளமை வழி கண்டு வாழ பிறந்தாயடா. தங்க கடியாரமைரமணியாரம் தந்து மனம் பேசுவா, தந்து மனம் பேசுவா. மாமன் தங்கை மகளான மங்கை உனக்காக உலகை விலை பேசுவா, உலகை விலை பேசுவா. மாமன் தங்கை மகளான மங்கை உனக்காக, மாமன் தங்கை மகளான மங்கை உனக்காக உலகை விலை பேசுவா. நதியில் விளையாடி கொடியில் தலை சீவி நடந்த இளந்தன்றே, வளர்பொதிகை மாலை தோன்றி மதுரை நகர் கண்டு ஒளிந்த தமிழ் மன்றமே. சிறகில் எடை மூடி அருமை மகள் போல் வளர்த்த கதை சொல்லவா, கனவில் இணையாத காலம் இடை வந்து பிரித்த கதை சொல்லவா, பிரித்த கதை சொல்லவா. கண்ணின் மணி போலே மணியின் நிழல் போல் கலந்து பிறந்தோமடா. இந்த மண்ணும் கடல் வானும் மறைந்து முடிந்தாலும் மறக்க முடியாதடா, உறவை பிரிக்க முடியாதடா.
ரசாத்திக்காக
அந்த நிலாவத்தானா கையில புடிச்சி ஈரசாவுக்காக
எங்க எங்க கொஞ்சம் நான் பாக்குறேன்,
அட உள்ள வாங்க பொழந்து நான் காட்டுறேன்.
எங்க எங்க கொஞ்சம் நான் பாக்குறேன்,
அட உள்ள வாங்க அத நான் காட்டுறேன்.
அந்த நிலாவத்தான் நான் கையில புடிச்சேன்.
அந்த நிலாவத்தான்
அடியே
ஈரசாவுக்காக மல்லு வேட்டி கட்டி இருக்கு, அது மேல மஞ்ச என்ன ஒட்டி இருக்கு. முத்தலகி கட்டி பிடிக்க முத்தம் கொடுக்க மஞ்ச வந்து ஒட்டிக்கிருச்சு. மல்லு வேட்டி கட்டி இருக்கு, அது மேல மஞ்ச என்ன ஒட்டி இருக்கு. மல்லு வேட்டி கட்டி முடிக்க முத்தம் கொடுக்க மஞ்ச வந்து ஒட்டிக்கிருச்சு. மார்கழி மாசம் பார்த்து
ஓ மாறுல குளிராச்சு,
ஏதுடா வம்பா போச்சு, லவுக்கையும் கிடையாது. ஏன் மார்கழி மாசம் பார்த்து
ஓ மாறுல குளிராச்சு,
ஏதுடா வம்பா போச்சு, லவுக்கையும் கிடையாது. சக்கம்பட்டி சேலை கட்டி பூத்திருக்கு பூஞ்சோல, பூவு ஒண்ணு கண்ணடிச்சா வண்டு வரும் பின்னால. எக்கு தப்பா வீணா
அந்த நிலாவத்தான் நான் கையில புடிச்சேன்.
ஈரசாவுக்காக ரத்தினமே முத்தம் வைக்கவா, உனக்காக பட்டணம் போய் வக்கீல் வைக்கவா, வெக்கத்தைய பொத்தி வைக்கவா, உனக்காக மந்தையில பந்தி வைக்கவா. ரத்தினமே முத்தம் வைக்கவா, உனக்காக பட்டணம் போய் வக்கீல் வைக்கவா, ஏன் வெக்கத்தைய பொத்தி வைக்கவா, உனக்காக மந்தையில பந்தி வைக்கவா.
ம் ஏய் தூக்காத.
ஓடிவா ஓட பக்கம்
ஆக்கலாம் மெதுவாக,
அதுக்குள்ளே வீணாம் எங்கே பூதி காலி வருவாக. ஓடிவா ஓட பக்கம்
ஒதுங்கலாம் மெதுவாக,
மாசத்தில மூணு நாலு அமுக்கணும் பொதுவாக. காத்தடிச்சா தாங்காதடி மல்லியப்பு மாறாப்பு, கையிருக்கு காவலுக்கு வேணாமுங்க வீராப்பு, உள்ள பாரு ரெண்டும் டூப்பு.
ஏ லூப்பா,
ஏ உயிர் ஒரு மாதிரி சொல்லிக்கிருக்க டூப்பு.
அப்புறம் டூப்ளிகேட் தானே அது.
ஏய் டூப்ளிகேட்டா? யாத்தா ஒரிஜினல் மாதிரி தானே இருக்கு. நல்லா இருப்பத்த.
சரி, ஒண்ணுக்கு ஒண்ணுக்கு வருது, எதுல இருக்கலாம், வா போவோம்.
ஏன் வாயில வேணாரு. ஏ ராம், நீ நினைக்கிற மாதிரி என்கிட்ட எதிர்பார்க்கறது ஒன்றும் கிடையாது.
ஆ ஏன்
மேப்பூச்சி தான் பொம்பளை மாதிரிக்கு இருக்கும்.
ஆ இல்லையா?
உன் கைலிக்குள்ள என்ன கிடக்கோ அதுதான் இங்கேயும் வாழுது.
ஆனா பொம்பளையா இருந்தேன்னு வச்சுக்க, எத்தனை பேரை மேய்ச்சிருச்சு யாருக்கு.
ஆனா யாரு என்ன செஞ்சாலும் நீ பத்து ரூபாய்க்கு பிரயோசனம் இல்லை. உழுக தெரியாத முண்டைக்கு ஏக்கர் கணக்கில் வயக்கர் இருந்தேன்னு வேடிக்கை பார்க்கவா போல். உன் கொழுதான் கரையா அரைச்சிச்சுன்னு கேள்விப்பட்டேன்.
அவரா அவரை சொல்ற என்னைய என்னைய
நீ அந்த தோலையே அந்த அடி அடிக்கிற, போடா தூய்மையா குடிக்க
ஒரு ஒரு நாள் மாட்டேன். ஆனா எப்படி இப்படி அழகா இருக்க? உன்னோட ஒரு போட்டோ எடுத்துக்கலாம்னு ஆசைப்படுறேன், எடுக்கலாமா?
விளக்கமாறு பிஞ்சிரும்.
அண்ணே அப்படியே ஒரு போட்டோ மட்டும் எடுங்க. ஜூம் பண்ணி எடுத்துருங்க, போட்டு விட்டுருங்க.
வேணா இடுப்பக்கில்லாதடா நாசப்பத்து போறவன்.
இருடி, உன்னை வந்து உன்னை வச்சு என் பொண்டாட்டியே மறந்தாலும் பரவாயில்ல, எனக்கு நீ இருந்தா போதும். என்ன சொல்ற?
நான் ஆம்பளடா முண்டை போடா,
ஆம்பளையா? என்ன சொல்ற? அதே கிராஸ்.
விளங்காதவனா இருக்கேன். தீ பொம்பளை மாதிரி வந்த எனக்கே அந்த கதின்னா பொம்பளையா இருந்தா என்ன நோங்கு நோங்கி இருப்பேன். அப்புறம் நீங்க எல்லாம் சௌரியமா இருக்கலாத்தா? எங்க இந்த ரோஸ் கலர் ஓடிருச்சா? இருந்துச்சா சேலக்காரத்தா போயிருக்கா? ஆனா உண்மைக்குமே இந்த பெருமையெல்லாம் எங்க அண்ணனத்தை, அண்ணா அவ பேர் என்ன? அந்த இந்த சாமி பேர் என்ன? இந்த சாமி பேரு கோபி மாமாவைத்தான் சேரும். உண்மைக்குமே இன்னைக்கு நான் இந்த ட்ரெஸ் வந்து பாவாடை சட்டை தான் கொண்டு வந்திருந்தேன். ஐயா நீங்க வந்து இந்த கெட்டப்பு போட்டான்னு வீட்டுல இருந்த சேலையை தூக்கிட்டு வந்து கொடுத்து, நீ யாரு கோபி கெட்டிக்கிறேன் என்ன வேணாம்டா சொல்ல போறேன், கெட்டிக்கிறா சார், I love you. அது நீ சொல்றது வாஸ்தவம் தான். தாலி ஏற்கனவே கட்டிட்டு அங்க பார்த்து ஏற்கனவே எனக்கு புருஷன் இருக்கா. குருசாமிக்கு இரநூத்தி ரூபா காணிக்க வச்சு கூட நம்ம ரெண்டு ஓடி போயிருவோம். மதுரைக்கு வந்திருக்க எதுக்கு ஓடுற சாக்கில் குருசாமி நூறு ரூபா கொடுத்து அவரும் கூட்டுறா, நான் எங்க போறது? என்ன மாமா சாக்கெட்டு போடலையா ராசா? என்னது இங்க வா இங்க வான்ற இங்க வா. நான் எதுக்கு சாக்கெட்டு போடல தெரியுமா? வர்றவங்க கிழிச்சு போறாங்க, அதை நானே கிழிச்சிட்டு வந்துட்டேன். இங்க ஒழுக்கமா இங்கிட்டு வா, எடுத்து எரிஞ்சுரிய வதக்குன்று அப்படியே சொல்லிட்டு ஓடுறியாக்கு. நீ சாக்கெட் எடுத்து கொடுத்த கோபி மச்சானாவது சேலை எடுத்து கொடுத்தாரு. ஆத்தாடி ஆத்தே, நாங்க இன்னைக்கு கன்னி பெண்களா சேர்ந்து காட்டுக்குள்ள காவலுக்கு போறோம் அப்படின்னு சொல்ல மாட்டேன். நான் கன்னி பெண்ணு கிடையாது, எனக்கு கணவர் இருக்கார் பாத்துக்க.
என்னாச்சு? ஏன்
ஒரு பெண்ணுக்கு எத்தனை கஷ்டம் வேணா வரலாம் ராம், இந்த விஷயம் மட்டும் நடக்கவே.
என்னது?
ராம், நீ வந்து சித்தப்பா ஆக போற.
விளக்கம்ம தேடு.
இல்ல ராம், ஐயப்ப மேல சத்தியமா சொல்றேன், நான் இப்போ த்ரீ மந்த் பிரெக்னண்டா இருக்கேன். நேத்து தான் செக்கப்ல ரெண்டு கோடு விழுந்துச்சு.
இப்பத்தான் ஒன்றும் இல்லைண்டா, இப்போ மாசமா இருக்குண்டா.
ஆனா நாளைக்கே போய் ஈசன் ரத்தத்திலேயே பிள்ளைய கழிச்சிடலாம்னு இருக்கேன் ராம்.
ஏன்
வேணாம். ஐயோ நான் என்ன செய்வேன் ராசா? அழுவாதான் ராசா. கோபி மச்சான் அடுத்த முந்தி உனக்கு தான் விரிப்பேன், மாலையை கழட்டிட்டு வா. ராம், பிள்ளைய ஏன் கழிக்கலாம்னு சொல்றது தெரியுமா?
ஆ ஏன்
ஒரு பெண்ணுக்கு என்ன ஆசை இருக்க போது ராம்?
சொல்லு.
ஒரு பெண்ணு முதல் முதல்ல கற்பம் தரிச்சா தான் புருஷன்கிட்ட சொல்லி அதை சந்தோஷப்பட்டு அழகு பார்க்கத்தானே நினைப்பா.
அதெல்லாம் சொல்ல வேண்டிய இப்ப என்ன
நானும் மூணு மாசமா இருக்கிற விஷயத்த இப்ப சொல்லிடுவோம் பிறகு சொல்லிடுவோம்னு ஏங்குறே, முடியல ராம்.
சொல்லி தொலை என்னடி?
நான் பிள்ளை பார்த்தா கூட சொல்ல முடியாது போல.
ஏன்
அவன் வெளிநாடு போய் எட்டு வருஷம் ஆச்சு.
விளக்க மரடு.
என்ன
அவன் வெளிநாடு போய் எட்டு வருஷம் ஆச்சுன்னா இப்போ யாருக்கு போனேன்?
ஆமா, அவனே நொட்டுறாத்த எனக்கு கோபி கூட வரல. இருந்தாலும் உங்க எல்லாருக்கும் ஒரு உண்மையை சொல்ல போறேன்.
அவன் மலைக்கு போயிட்டு வரட்டேன், அப்புறம் பார்த்துக்கிறேன்.
எங்க அந்த வண்டி ரெண்டு நாள் மலையேறின அலுப்புல வீட்டுல சொன்னங்கி படுக்கத்தான் தெரியும் எங்கிட்டு. ஆமா மாமா நல்லபடியா மாலை ஓட்டு குடும்பம் நல்லா இருக்கணும் எத்தான் போடுறாங்க. என்ன மாமா போடலையா? அப்படியா?
மாலை போடலையா?
அப்ப ஓஏபி சாமியா சும்மா ஓட்டி பார்க்க வர்றது? ஐ
அப்ப மாலை போடலான்டா உனக்கு யோகம் தான்.
விரதம் இருப்பாரு போல. விரதம் இருந்தா தான் சரி வரும். இந்த விரதத்தை பிள்ளை வந்து என்கிட்ட கலைக்கிறதுக்கு இப்ப நினைப்பாப்புல உனக்கு சேலை எடுத்து கொடுத்தது முத தப்புன்று. ஏ தோழி பாடி கண்டார ஓலி வா.
ஏண்டி அழுதுகிட்டே இருக்கிற?
வாழ்க்கையே அழுத உழப்பா இருக்குடி.
அவன் அந்த பிள்ளையும் மாசமா தான் இருக்குமோ?
சோகமா சொல்ற.
மகுரு அதப்பா இருக்க.
அவ பேர் அவ பேர் என்ன தெரியுமா?
ஆ
ராத்திரி குத்து ரம்யா.
ஏன்
சரி
என்ன ராத்திரில யார குத்துறான்னு தெரியல.
ராத்திரி எங்க குத்த முடியாது, எங்க குத்தி ஏண்டி இவ்வளவு அழகா இருக்கியே, என்னைய விட்டுட்டா உன் புருஷன் எட்டு வருஷம் போயிட்டா.
சொல்லுடி ரம்யா. ம் ஆமா போயிட்டாரு. ஆமாடி, தொங்க தொங்க தாலி ஓட்டு எதுக்குடி?
என்னடி ஆவுனா ஏழு ஏண்டி
என் வாழ்க்கையே வெறுத்துருச்சுடி.
என்னடி இப்படி வெறுத்து வெறுத்து பேசுற? என்ன காரணம் உன் வாழ்க்கை வெறுத்ததுக்கு?
மருந்தை குடிச்சு சாகலாம்லாம் ஒரு நாள் போனேன்டி.
போய்
எனக்கு சாகுற நினப்புல கடைசியா என் உயிர் தோழில நீ செல்போன் ஆன் பண்ணி உன் போட்டாவை தாண்டி பார்த்தேன்.
ஆமா,
சாகுற எண்ணத்தை விட்டுட்டண்டி.
ஏன்டி என்னைய பார்த்தல விட்டுங்கிற?
நம்மளை விட உதுத்த முண்டியே உயிரோடு இருக்கு, நம்மள என்ன எதுக்கு சார்?
நான் கூட தப்பா நினைச்சுக்கிட்டேன்.
சரி,
ஆமா, அந்த தாலி எதுக்கு வெளியே வெளியே தூக்கி தூக்கி போட்டுக்கிற? உள்ள தூக்கி மறைக்கணும்.
யாரும் என்னை கண்ணு வச்சிடக்கூடாது, என்னை பார்த்து யாரும் ஏமாந்துடக்கூடாது, இவ கல்யாணமான பெண்ணு தானே அப்படின்னு ஆம்பளை அமைக்கிட்டு இருக்கேன் தாண்டி தாலி போட்டு வந்திருக்கேன்.
அங்க ஒண்ணு இல்லைதான் கட்டின உடனே ஓடி போயிட்டியா?
இருந்துட்டு போறியா விடு.
ஏண்டி அழகா இருக்க?
என்னடி விடத்துக்கு இன்னும் என்ன பாதி ஆத்தாக்க தூங்குதுகளே.
ஆத்தா
எந்திரித்த எந்திரிக்கிறியா எரிய வா எடுத்துக்கிட்டு போறிய பத்தி இருக்கிற என்ன?
ஏண்டி இப்படி சிரிக்கிற?
ஏய் நானும் விரதம் தான் இருக்கேன்.
விரதம் இருக்கியா?
ம், பொந்து கருப்பனுக்கு
எந்த சாமிக்கு? ஒண்ணு கருப்பனா?
ஏடி இடுப்பெல்லாம் வளைஞ்சு வச்சு என்ன
இறக்கமா பிள்ளை மடு இறங்குது வயிறு.
மடி இறங்குதா?
மூணு மாசம் இல்ல தலை திரும்புது இப்பயே.
ஏண்டி
சுழி பிடிச்ச பையன் எவன் பிள்ளைன்னு தெரியல.
போய் அம் அமாவாசை இருட்டில் போனியா?
ஏய் மகுரு ஒரு மாதிரி வலிச்சுக்கிட்டே இருக்குடி, இங்க வாயே உள்ள கையை விட்டு பாருவேன்.
ஏய் நான் நர்ஸாடி?
இல்ல செக்கப் பண்ணுடி எப்படி இருக்குன்னு, சூட்டு வழியாக இருந்துற போது.
சீரக தண்ணி வச்சு குடி, சரியா போயிரு.
அப்படியா?
முடக்கு குடி.
நானும் டெய்லி டெய்லி சுடு தண்ணியை கொதிக்க கொதிக்க ஊத்துறேன், இலக்கம் கொடுக்கட்டும் மட்டும்
ஏய்
விளக்குறேன். சரி காவலுக்கு போகணும் முடி, அம்மாவை கூப்பிட்டா தானே விவரம் தெரியும். கூப்பிடுமா அம்மா?
அம்மா
அம்மா ஆனா பொழந்து ஊத்துற பொண்ணுமணி தாண்ட குடிக்க எங்க ஊர் மேயிறானோ. வாங்க வாங்க அம்மா.
அம்மா.
கேட்டேன் தந்தாய் ஆசை மனது நூறு நிலாவை ஒரு நிலவாக்கி பார்வை ஆயிரம் மலரை ஒரு மலராக்கி கண்மீனாக மானாக நின்றாடவோ பல்தேனாக பாலாக வந்தாடவோ மாலை நேரம் வந்துறவாட மாலை நேரம் வந்துறவாட
ஓ
நினைத்தேன் வந்தாய் எல்லோருக்கும் நூறு வயது நான் கேட்டேன் தந்தாய்
மனது
நிலை கண்ணாடி கண்ணம் கண்டு ஆகா மலர்கில்லோரும் கிண்ணம் என்று நிலை கண்ணாடி கண்ணம் கொண்டு மலர்கில்லோரும் கிண்ணம் என்று அது சிந்தாமல் கொள்ளாமல் பக்கம் வா அன்பு தேனோடை பாகின்ற சொர்க்கம் அது சிந்தாமல் கொள்ளாமல் அன்பு தேனோடை பாகின்ற மன்னன் தோளோடு பின்னிக் கொள்ளும் கீழ் இவன் தேரேறி பின்னி செல்லும் முள். உன்னை நெஞ்சென்ற மன்றத்தில் சந்தித்தேன், உந்தன் கை கொண்டு உண்ணாத கண்டித்தேன்.
ஓ
நினைத்தேன் வந்தாய் உனக்கு நூறு வயது, நான் கேட்டேன் தந்தா.
கேட்டேன் ஆசை மனது.
ஈடை நூலாடை பின்னிக் கொள்ளாக அதில் மேலாடை மூடி செல்ல ஆகும். இடை நூலாடை பின்னிக் கொள்ளாக அதில் மேலாடை மூடி செல்லவோ. இந்த பூமேனி காணாத சொல்லி தீராத ஏவங்கள் என் இந்த பூமேனி காணாத கண்ணன் சொல்லி தீராத ஏவங்கள்.
ஓ ஓ
நினைத்தேன் வந்தா எல்லாருக்கும் நூறு, நான் கேட்டேன் தந்தா.
கேட்டேன் ஆசை மனது.
நூறு நிலாவை ஒரு நிலவாக்கி பார்வை என்பேன், ஆயிரம் மலரை ஒரு மலராக்கி பார்வை என்பேன். கண்மீனாக மானாக நின்றாடவோ சொத்தேனாக பாலா
ஓ
மாலை நேரம் வந்துரவாடவோ, மாலை நேரம் வந்துரவாடவோ.
ஓ
ஓ ஐயா ஓ.
அம்மா வணக்கம்மா.
வணக்கம்.
அம்மா, இவங்கதான் அம்மாவா?
என்னடி ஏன் பார்த்தா எப்படி தெரியுது?
சிரிக்கி
அம்மா அம்மா,
என்னடி பயங்கரமா இருக்கு. வணக்கம்.
ஆமாம் அம்மா.
நான் தெரியாம தான் கேட்கிறேன், இப்படிலாம் ஆடை அணிஞ்சிட்டு வந்திருந்தீங்கன்னா பாக்குறவங்கெல்லாம் இந்த பிள்ளைய பாப்பாங்களா உன்னைய பாப்பாங்களா?
என்னம்மா பண்றது, அந்த காலத்துல எங்க அப்பத்தா அப்படித்தானே இருந்துச்சு.
ஆமா ஆமா, பழச மறக்கவே கூடாது.
மறக்கவே மாட்டேன்.
அப்படியே முதல் மரியாதை ராதா மாதிரியே இருக்க.
ராதா தான் ஒரே ஒரு பிரச்சனை தான்.
சரிடி.
ராதா மாதிரி இருந்து எனக்கு ஒரு வயிற்றுச்சலா இருக்குமா.
என்ன வயித்தெரிச்சா?
இந்த பக்கம் சரி, இந்த பக்கம் தான் இறங்கிக்கிட்டே இருக்கு. நான் போது நின்றேன். வாங்கம்மா.
அப்பா ஏதாவது சொன்னாரா?
சொன்னாரும்மா, கன்னி பெண்களும் சேர்ந்து காட்டுக்குள்ள காவலுக்கு போகணுமா.
என்ன சொன்னாரு? அப்படிதான் என்னகிட்டயும் சொன்னாரு.
நான் தான் வர முடியுமா?
என்னடி அதை புடிச்சு இழுக்காதடி, அந்து போயிடுறியா நீ?
கன்னி பெண்கள் தானே போகணும்.
நீ எதுக்கு வந்த?
நானும் கன்னிதாம்மா.
அது கண்ணினா அப்படி நல்ல இந்த தாலி எல்லாம் போட்டிருக்க, திருமங்கல்யம் போட்டிருக்க, கண்ணின்னு சொல்ல முடியுமா? கல்யாணம் முடிஞ்ச பொண்ணு எதுக்குடி எங்களோட வந்த?
நான் என்னம்மா பண்றது?
ஏன் சிரிக்கிட்டே? சிரிக்கிறதுக்கு காரணத்தை சொல்லு.
ரம்யா, உங்கள்கிட்ட உண்மையை சொல்றேன். அம்மாக்கு எனக்கு கண்ணி மட்டும்தான் கழிச்சிருக்கு, கிட்னி கழியலடி. நான் இன்னைக்கு பத்தினி அடங்கி இருக்கேன். அம்மா, இப்ப இருங்கம்மா, மூணு மாசம் மூணு மாசம் புள்ளைய கழிச்சு விட்டு வர்றேன்.
என்னடி சொல்றி சொல்றி.
ஏய், யாருக்கு யாருக்கு?
ரெடி பண்ணி பிள்ளை கொடுக்கறது கோபி மாமா இருக்காரு.
அவளா நீனு கண்ணிகளியாத பிள்ளைங்க வந்தா இப்படி வந்திருக்கேடி நீனு.
ஐயப்பா,
நீ எங்களோட சேர்ந்து சரி நான் பாட்டு பாடுவேன், நீனாலும் அப்படி வந்து நீ பச்சை மண்ணா வந்திருக்கிறியே, ஆட்டமெல்லாம் ஆடுவியா?
ஏம்மா, இந்த பண்ணை புடிச்சு ஒரே நிப்பாங்க.
அப்படியா?
ஆமா.
வந்துட்டேன் காவலுக்கு.
காவலுக்கு போயிருவோம்.
ஒரே கிட்ட தான் அப்படியே. ம் வெள்ளி மணிக்கு நெத்தில நல்ல நல்ல சந்தனம் தான், சந்தனத்தை தொட்டதையுமே அடியே ராசாத்தி சிரிக்காதடி, அன்பே என்ன பறிக்காதடி, உன்னை அள்ளி கொள்ள போறே, உன்னை அழகாக கிள்ளி கொள்ள போறே. இப்ப வெள்ளி மணிக்கு நெத்தில நல்ல நல்ல சந்தனம் தான், சந்தனத்தை தொட்டதையுமே நெஞ்சத்துல சந்தனத்தான். பார்த்து பார்த்து பார்வையெல்லாம் பூவாகி போனது மானே, பூவும் பூத்தே பிஞ்சாகித்தான் காயாகி போனவ நீதான். பிஞ்சானதேட காயானதேட அஞ்சாமல் கூரடி நீயத்தான். அப்பாவி மாமா ஆராய்ச்சி இப்போது ஏழுங்க நேரந்தான். மெய்யோட நானும் மெய்யான கூட மேலான போல ஒன்னாக சேர வரவேணும் ஒரு நேராத சொல்லு மனே. இப்ப
அள்ளிக்குள்ள போறேன் அழகாகத்தான்,
கிள்ளி கொள்ள போறேன் இப்ப மெதுவாகத்தான். வெள்ளி மணிக்கு நெத்தில அந்த நத்த தோட்டத்தையுமே பாலும் தேனும் இப்போதுதான் ஒன்னாக சேர்ந்தது மானே. பாசம் நேசமெல்லாம் என் கண்கள் பார்த்தது என்று எப்போதும் உன்னை நீங்காது வாழும் அண்ணால கேட்பது நானுந்தான். குற்றால காற்றும் சங்கீதம் பாடும் எப்போது என்னைய போலதான். அன்புள்ள நேற்று தன்னோடு கொஞ்சம் இன்பங்கள் தாண்டி என்னோடு தஞ்சம் இனிமேலும் புரியாத ஒரு கேள்வி இல்லை. இப்ப
அழகாகத்தான்.
கொல்ல போறே இப்ப மெதுவாகத்தான். வெள்ளி மணிக்கு நத்துல நல்ல நல்ல சந்தனத்தை தொட்டதையுமே நெஞ்சத்துல சந்தனத்தான். அடியே ராசாத்தி சிரிக்காதடி, அன்பே என்னைய மறிக்காதடி, உன்னை அள்ளி கொள்ள போ.
கொல்ல போரி இப்ப மெதுவா போட்டி தன்னானே நானே தன தன நானா தன தன்னானே நானே தன தன நா தன நா தன நா.
மெதுவாகத்தான்.
பறவையெல்லாம் வந்துருச்சு. ஆரிய கூத்தாடுனால ரொம்ப நேரம் ஆயிருச்சு. அலோலும் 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 சாலோலுமே அலோலும் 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 சாலோலுமே அலோலும். ஓ
ஓ
சின்னஞ்சிறு சிட்டுக்கெல்லாம் சீரி பாயோ தாராக்கள்
சின்ன சிறு சிட்டுகளா சீருபாயும் பறவைகளா.
கண்ணங்கரி பறவைகளா ஆடை கௌதாரிகளா ஆடோடும் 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 சாடோடும் ஆடோடும் சா. பறவையெல்லாம் பறந்தே போக மாட்டேங்குது. அம்மா என்ன செய்யணும்?
வெளியே வெளியே அமர்ந்திருப்பாங்க.
அந்த பறவை வழியா நம்ம போயிருவோம்.
நம்ம போயிடலாம். ஏ ராம், போயிட்டு வரவா?
ஆ போயிட்டு எங்கே வர்ற?
சும்மா இருந்தா ஏழாம் நம்பர் ரூபா பார்த்துட்டு வா.
எதுக்கு?
நேற்று வந்தேன், ஒரு மு முரட்டாள் கெதிச்சாள் ஓடுனேன் ரூம்ல இருந்து.
அவன் ரூம்.